Hi friends, diet vlog nine புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணலை, கொஞ்சம் ஹரிபரியாக பசங்களை டியூஷன் கூட்டிகிட்டு போகிறது, திரும்ப ரிட்டன் ஸ்கூலுக்கு அனுப்புகிறன்ற வேலையில் செக் பண்ண மறந்துட்டேன். ஃப்ரைட் ரைஸ் தான் செஞ்சு கொடுத்துருந்தேன், அதையே நானும் இந்த ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். கிரேவிங்ஸாக வேறு இருந்தது, வச்சு சாப்பிட்டாச்சு. மகா சிவராத்திரி பயிரெல்லாம் வேக வச்சு சாப்பிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். யார் யார் விரதம் இருந்தீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் வந்து விரதம் இருக்கலை, அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். திங்கக்கிழமை அன்னைக்கு தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி சாமி கும்பிட்டுருந்தேன். அதனால் வீடு துடைக்கிற வேலையில் அப்படியே பூ மட்டும் எடுத்து விட்டுட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியது தான். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரமே ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறி வந்துருச்சு. அரை கிலோ இருக்கும். அப்படியே வேக வச்சு தாளித்து சாப்பிட வேண்டியதுதான். நாங்கள் வந்து சாமி படமோ இல்லை விக்கிரகமோ வச்சு சாமி கும்பிட்டது கிடையாது. சிவனை நினச்சி கையெடுத்து கும்பிட்டுக்குவோம். அதனால் நமக்கு இந்த மாதிரி சுண்டல் வேக வச்சதெல்லாம் எடுத்து வச்சு படையல் மாதிரி வச்செல்லாம் சாமி கும்பிட்டது கிடையாது. ஊரில் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஊரில் சிவராத்திரி அன்னைக்கு இருந்ததில்லை, இங்கே தான் இருந்திருக்கோம். அதிகபட்சம் ஊரில் தை ஒன்றாந்தேதி தான் இலை போட்டுலாம் சாமி கும்பிடுவோம். இங்கே வந்து ஆயுத பூஜைக்கு இலை போட்டு வாங்கின பழம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ தான் நான் தைப்பூசத்துக்கு தான் இலை போட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட்டேன். சரி, இதையே ஸ்டார்ட் பண்ணலாமே. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டையெல்லாம் வேக வச்சு அதை வச்சு சாமி கும்பிடுவோம். சுண்டலும் வேக வச்சு சாமிக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டா இதை தொடர்ந்து செய்யணும். சரி செஞ்சுக்கலாம் என்ன அப்படின்ட்டு நான் வந்து வேக வச்சு சாமிக்கு முன்னாடி தாளிக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். ஒன்று ஒன்று எங்கள் மாமியார் செஞ்சால் தான் செய்வேன். அப்படி இல்லை நம்மளால் முடியும் அப்படின்னா சரி பரவாயில்ல நல்லது தானே அப்படின்னு செஞ்சுக்குவேன். இந்த மாதிரி பழக்கம்லாம் எங்கள் ஊரில் இருக்கா என்னன்றது கூட தெரியல. ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷத்தில் மெட்ராஸில் தான் இருக்கோம். அதனால் அங்கே எப்படி செய்வாங்க அப்படின்றது தெரில. அதுக்கு முன்னாடி அம்மா வீட்டிலலாம் எனக்கு யாவுமே இல்லை பயிறு வேக வச்சு சாப்பிட்றதெல்லாம். இப்போ தேவையான அளவு தண்ணி பிடிச்சிட்டு குக்கரில் சாரி உப்பு போட்டுட்டு குக்கர் மூடி வச்சு விசில் வச்சிடலாம். அது அங்கே விசில் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கட்டும். நம்ம போய் பூஜை செல்ஃபை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி க்ளீனிங் வேலை எதுவும் கிடையாது. அதனால் நான் போய் அந்த காஞ்ச பூவெலாம் எடுத்துகிட்டு எண்ணெயை பத்தலைன்னா திரும்ப ஊற்றிட்டு தொடச்சி விட்டுட்டு பூ வச்சு விட்டுற வேண்டியது தான். இப்படி தான் இருக்குது திங்கக்கிழமை சாமி கும்பிட்ட மேனிக்கு.
இந்த செல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு காஞ்ச பூவை எடுத்துடலாம். அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவங்க வாயில் மண் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதையே தான் நானும் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நம்மக்கிட்ட தான் சிவன் படமும் இல்லை, விக்கிரகமும் இல்லை, நம்ம எங்கன வச்சு சாமி கும்பிட்றது, அப்படியே பெரும்போக்காக வச்சு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இது இந்த வாக்கியம் உண்மை தானே, நம்ம பெருமாள் படத்துக்கிட்டே வச்சிடலாம்ட்டு அந்த சுண்டல் வேக வச்சுருந்தேன் பாருங்கள், அதை எடுத்து கொண்டாந்து பெருமாள் படத்துக்கு பக்கத்தில் வச்சேன். வச்சிட்ருக்கும்போது அந்த வச்சுட்டு சாமி படத்துக்கெலாம் புதுசாக பூ வச்சிட்ருந்தேன். பூ வைக்கும்போது பெருமாள் படத்துக்கிட்ட இருந்த பூ கீழே விழுந்தது பாருங்கள். எனக்கு அவ்வளோ ஒரு மன திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இதுதான் கடவுளோட கிருபை அப்படின்னு நினச்சிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டோம். ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள் நீங்கள். அவ்வளோ அழகாக பூ விழுந்தது. விரதம் இருக்காட்டியும் நமக்கு வந்து கடவுள் கண் பார்க்குறாரு அப்படின்னு நினச்சிட்டு சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். இந்த ஒவ்வொரு வேலையாக செய்யக்குள்ள எந்த வேலை அடுத்த வேலை மைண்டில் வந்து நிற்கிது, இதை முடிச்சுட்டு அடுத்த வேலை அந்த வேலை தான் இருக்குது, அதைத்தான் செய்யணும் அப்படின்றது அடுத்தடுத்து வந்து நிற்கிது. கடைசியாக ஒரு நாலு நாலு வேலைக்கே கூட மைண்டு கால்குலேஷன் போட்டுருது, இந்த வேலை அடுத்து, அதுக்கடுத்து அந்த வேலை, அதுக்கடுத்து அந்த வேலை அப்படின்றது மாதிரி. இது மாதிரி உங்களுக்கு மைண்டு கணக்கு போடுமா அப்படின்றத சொல்லுங்கள். அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே ப்ரெஷர் போயிடுச்சு. தண்ணியை வடித்து விட்டுட்டு சாமிக்கு மட்டும் கொஞ்சம் சுண்டல் எடுத்து ஒரு தட்டில் வச்சு படத்து முன்னாடி வச்சு மூடி வச்சுட்டேன். அப்புறம் இங்கே வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, தேங்காய் பூ போட்டு தாளித்து வச்சாச்சு. பசங்க வந்ததும் நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டியதுதான். அதுக்குள்ளே வீட்டை கூட்டி விட்டுட்டு சாமி படத்துக்கெல்லாம் பூ வைக்கணும். இப்போ வந்து பூ விழுந்ததை எடுத்து நேராக வச்சுட்டேன். ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கும்போது தான் இந்த மாதிரி பூ விழுந்தது. அப்புறம் எடுத்து சாமி படத்து மேலேயே வச்சுட்டேன். இப்போ நம்ம போய் கிளம்பிட்டு வந்துடலான்ட்டு போய் பவுட்ரு அடிச்சுட்டு வந்துட்டு போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டு ரெடியாக இருந்தது. பசங்க வந்தோடனே குளிச்சுட்டு அவங்களும் என் கூடயே சேர்ந்து சாமியை கும்பிட்டு சுண்டல் சாப்பிட வச்சு டியூஷன் விட்டுட்டு வந்துட்டேன். நானும் கொஞ்சம் சுண்டல் எடுத்துகிட்டு என் தம்பி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள்லாம் டியூஷன் போங்க, ஈவினிங் அதாவது நைட் ஆகிடும், அப்போ டியூஷன்லேருந்து அப்படியே சாமி கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு தாட்டி விட்டாச்சு. தாளித்த சுண்டலை அப்புறமா சாப்பிட்டுக்கலான்ட்டு வச்சுருந்தேன். கடைசி வரைக்கும் எனக்கு தாளித்த சுண்டல் கிடைக்கல. சாமி முன்னாடி வச்சேன் பாருங்கள், அந்த சுண்டல் தான் கிடச்சிது. இது மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது. நம்மளாம் சின்ன வயசில் அம்மா சாப்பிட்டியான்னு கூட கேட்டிருக்க மாட்டோம். அதே நிலமை தான் இப்போ எனக்கும்.
தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். நானும் என் தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு மூணு பேரும் போயிட்டு அவங்கிட்ட சுண்டல் கொடுத்தோம். அவன் வந்து சப்பாத்தி தேய்ச்சிட்டு இருந்தான் கிஸ்மிஸை போட்டு. ஏன்டா டேய் இது என்னடா பண்ணுற, இதை சாப்பிட்லாமாடா அப்படின்னு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னுட்டு இருந்தான். ஐயா நீ செய் நீ செய் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தான். என்னடா கடவுளே இப்படியாடா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவனையும் சாப்பிட வச்சுட்டு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். அஞ்சரைக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் தம்பி ஒய்ஃப் பார்த்திங்கன்னா இந்த கூடை பின்னுறாங்க, காமிச்சாங்க. இதை நான் தான் பின்ன தண்ணி நல்லா இருக்கான்னு கேட்டு நல்லா இருக்குது, இதை சேல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். வாங்குற மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், விருப்பப்பட்டால் வாங்கிக்கோங்க. அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு முன்னாடியே போய் எல்லாம் உட்காந்தாச்சு. நம்ம தான் சீக்கிரமாக போகிறோம், முன்னாடி போய் உட்காந்துக்கலான்னு பார்த்தா அங்கே ஏகப்பட்ட ஜனம் உட்காந்துருக்காங்க. நாங்களும் போய் ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்துட்டோம். டிவியில் காமிச்சாங்க, கேமராவில் படம் எடுத்து காமிச்சாங்க. கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கவும் டிவியில் பார்த்துக்கலான்ட்டு அது வழியாக பார்த்துட்டோம். கோயில் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தோம், ஆனால் எங்களுக்கு தெரியல, டிவியில் தான் பார்த்தோம். இங்கே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இவனை உட்கார வைக்க முடியல. ஒரு இடத்துல அவ்வளோ நேரம் உட்காந்ததே அதிசயம். அது வரைக்கும் ஒரே சேட்டை, தாங்க முடியல. அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அலங்காரம் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு தீபாராதனை அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு காமிச்சாங்க. பிரசாதம்லாம் வாங்கிட்டு சக்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம், சுண்டல், லெமன் ரைஸ் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். முதல் கால பூஜையை சிறப்பாக பார்த்தாச்சு. விரதம் தான் இருக்க முடியல. அடுத்த வருஷம்னாச்சும் விரதம் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நீங்களாம் விரதம் இருந்தீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். அங்கே பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு தோசை ஊற்றி சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. நைட்டு ஒன்பது மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கே. முதல் கால பூஜை முடித்து வர்றதுக்கே அஞ்சரைக்கு போனோம், ஒம்போதரைக்கு வந்தோம். அவ்வளோ நேரம் அந்த குட்டி பையன் சேட்டை பண்ணாமல் இருந்ததே பெரிய விஷயம்டா சாமின்ட்டு சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாடி முடிச்சாச்சு. இப்படி தான் இருந்தது இந்த டயட்டு விலாகு. டயட்டை பற்றி இந்த விலாகில் எதுவுமே இல்லை, மன்னிச்சுக்கோங்க. பாய், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.